பழைய கவரிங் செயினை இனிமேல் தூக்கி போடாதீங்க. எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பொருள் வச்சு வெறும் 2 நிமிஷத்தில் புதுசு மாதிரி நல்லா பளபளன்னு ஆக்கிடலாம். அதுக்கு முன்னாடி welcome back to my YouTube channel. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப கருத்து போன பழைய கவரிங் செயினை நான் எடுத்துக்கிறேன். இந்த வளையலும் ரொம்ப கருத்து போயிடுச்சு. செயின் கூட இந்த வளையலையும் நம்ம வாஷ் பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் பாதி பழத்தோட சாறை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. லெமன் கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த லெமன் வாட்டரில் நம்ம எடுத்து வச்சுருந்த செயினையும் வளையலையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற போட்டுருங்க. நம்ம யூஸ் பண்ணுற எந்த மெட்டல்ஸுமே டைரெக்டாக லெமன் ஜூஸில் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி கலந்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பவுலில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த செயினை வளையலையும் லெமன் ஜூஸோடு சேர்த்து உள்ளே ஊற்றிருங்க. தண்ணி ரொம்ப சுத்தமான தண்ணியாக சேர்த்துக்கோங்க. உப்பு தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. தண்ணியோட சூடு ஆறுற வரைக்கும் செயினும் வளையலும் அந்த தண்ணியிலே இருக்கணும். சூடு ஆறுனதும் தண்ணியை கீழே ஊற்றிட்டு செயினையும் வளையலையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. இந்த தண்ணியிலேயே பாதி அளவுக்கு அழுக்கு போயிடும். மீதி உள்ள அழுக்கை நம்ம ப்ரஷ் பண்ணி எடுக்க போகிறோம். பழைய டூத் ப்ரஷ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பேஸ்ட் வச்சுக்கோங்க. பேஸ்ட்டுக்கு பதிலாக நீங்கள் ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம செயினை நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ப்ரஷ் பண்ணும்போது செயினில் ஒட்டி இருக்கிற அங்கங்கே இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி இப்போ நம்ம வளையலையும் நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துடலாம். கவரிங் செயின் மாதிரியே கோல்டு செயினையும் நீங்கள் வாஷ் பண்ணக்கூடாது. அதுக்கு வேறு மெத்தட் இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அது உங்களுக்கு சொல்கிறேன். வளையலையும் செயினையும் நம்ம நல்லா ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் மெத்தட்க்கு போகலாம். ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கணும். தண்ணியில் இப்போ நம்ம ப்ரஷ் பண்ணி வச்சுருந்த வளையலையும் செயினையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் வளையல் எந்த அளவுக்கு பிரைட்டாக பளபளன்னு இருக்குன்னு பாருங்கள். இதை கவரிங் வளையல்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ இதே மாதிரி நம்ம செயினையும் நல்லா கழுவி எடுத்துடலாம். வளையலையும் செயினையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பளபளன்னு இருக்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஒரு சின்ன காட்டன் துணியில் நம்ம கழுவி வச்சுருந்த வளையலையும் செயினையும் வச்சுருங்க. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் வளையலையும் செயினையும் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக டால்கம் பவுடர் சேர்த்துக்கோங்க.
நம்ம கழுவி வச்சுருந்த வளையல் செயின் மேலே இந்த பவுடரை போட்டு நல்லா அப்ளை பண்ணிடுங்க. லெமன் போட்டு வாஷ் பண்ணியிருக்கோம். அதோட எஃபெக்ட் நம்ம ஸ்கின்னை அஃபெக்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த பவுடர் போட்டு நம்ம மேனேஜ் பண்ணுறோம். செயினுக்கு கொஞ்சமாக பிரைட்னஸ் கொடுக்கறதுக்காக ஒரு சின்ன பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த செயின் மேலேயும் வளையல் மேலேயும் லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. மஞ்சள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு கோல்டு மாதிரி இருக்கும். இது கவரிங் செயின் மாதிரியே இருக்காது. நம்ம உடம்புல உள்ள ஹீட் வந்து எந்த மெட்டல்ஸ் யூஸ் பண்ணாலும் அதை வந்து கருப்பாக்கிடும். நீங்கள் அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி அடிக்கடி வாஷ் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து கவரிங் செயின் யூஸ் பண்ணாலே கழுத்து வந்து கருப்பாக போயிடும். அப்படி இல்லைன்னா அலர்ஜி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அப்படி இருக்கிறவங்க இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. செயின் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லை அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட கழுத்து வந்து கருத்து போகாமல் இருக்கும். கற்றாழை வந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இல்லை ஜெல்லாக வச்சுருந்தீங்கன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜெல்லை கழுத்துலேயும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி செயின்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். கற்றாழை இல்லாதவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பச்சை பால் எடுத்துக்கோங்க. அதை வந்து காட்டனில் டிப் பண்ணி உங்கள் கழுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் செயின் போட்டதுக்கப்புறம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செஞ்சால் போதும், கழுத்து வந்து கருத்து போகாமல் இருக்கும். இந்த வீடியோவில் உள்ள டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.